Hi hello friends, welcome back to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். காது குத்துக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லாம் தட்டு தாம்பூலம் எல்லாம் வச்சு தாய்மாமன் மடியில் தேஜு குட்டியை உட்கார வச்சாச்சு. தாய்மாமனுக்கு மாலை, காது குத்திக்க போகிறவங்களுக்கு மாலை. சிம்பிளாக தாங்க சொன்னேன்ல, சிம்பிளாக தான், ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் வந்துட்டு வைக்கிறோம். ரொம்ப பெருசாக கிராண்டாலாம் ஒன்றும் வைக்கல. பாப்பாவுக்கு சந்தனம் பொட்டு குங்குமம்லாம் வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இலையில அரிசி கொட்டி இந்த பூ பழம் இதெல்லாம் வைப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு காது குத்துறவங்களுக்கு அதை வந்துட்டு எடுத்துப்பாங்க. அதில் வச்சு கலசம் வைக்கிறாங்க. கலசத்துக்கு சொம்பு நிறைய தண்ணி வச்சு அதை சுற்றிலும் வெத்தலை வச்சாங்க. ஏன் வெத்தலை வச்சாங்க அப்படின்னா, மா இலை வந்துட்டு எடுத்துகிட்டு போகலை. சடன்லி எல்லாமே இருக்கிற பரபரப்பில் டென்ஷனில் எல்லாமே மறந்துட்டாங்க. ஸோ அதனால் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன சொன்னாங்க, சரி ஓகே இல்லைன்னா விடுங்க, சரி இந்த வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு தேங்காய் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களும் வந்து செஞ்சுட்டாங்க. தேஜு பார்க்க ரொம்ப பாவமாக இருக்கிறா வந்து. எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, கஷ்டமாகவும் இருந்தது. ஐயோ எப்படி தான் குத்திக்க போகிறாளோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு காது குத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்ததுனால சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அவள் அழ ஆரம்பிக்கிறா பாருங்களேன். ஸோ காது குத்துறாங்கன்னு சொன்ன உடனே அழறா வந்து, செம்மையாக அழறா வந்துட்டு. அழுகையை வந்துட்டு என்னால் பார்க்கவே முடியல வந்து, அவ்வளோ அழுகை வந்து. அதுக்குள்ளே எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, வாழைப்பழத்தை வைங்க வாழைப்பழத்தை வைங்க, அழுகையை நிப்பாட்டுவா அழுகையை நிப்பாட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அம்மா சொல்கிறாங்க. இருந்தாலும் அவள் வந்து நிப்பாட்டல வந்துட்டு. வாழைப்பழமும் சாப்பிடவும் இல்லை. அப்படியே வாயை ஆன்னு திறக்கிற அம்மா வந்துட்டு வாய்க்குள்ளே வந்துட்டு வாழைப்பழத்தை வந்துட்டு வைக்கிறாங்க. ஸோ அதை வச்சாக்கா அழமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு என்னுடைய தங்கச்சியும் அழறா வந்து, ரேவதி வந்துட்டு அழறா. ஐயய்ய காது குத்திட்டாங்களே வலிக்குது பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழறா. அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் அது தோடு மட்டும் வைக்கிறேன், நீங்கள் வந்துட்டு திருவாணி வந்துட்டு நீங்களே போட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காது குத்துறவர் சொல்லிட்டாரு. அதனால் பாப்பா என்ன பண்ணுறா, சரி ஓகே ரைட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளே வந்துட்டு கரெக்டாக கீழே போடாமல் தடுமாற்றம் இல்லாமல் நல்லாவே வந்துட்டு போட்டு விட்டா வந்து. அது பாருங்கள் தோடு ஜிமிக்கி.
அழும்போது நான் வர வா வாழைப்பழம் வைக்காதீங்கம்மா வைக்காதீங்கம்மா அப்படின்றேன். அதை வர வச்சு வச்சுட்டு இது பண்ணாங்க. செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு எனக்கு வர. சரி வைக்காத விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எடுக்க சொல்லிட்டேன் வந்து. இருந்தாலும் வாயில் வச்சது வந்து சரி ஓகே ரைட்டு அப்படியே மென்று முழுங்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சொன்னாங்க. இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் வந்துட்டு என்னுடைய சிஸ்டரோட வந்துட்டு ஹஸ்பண்டு. ஸோ தேஜோட அப்பா. ஸோ ஃபஸ்ட்டு காதுக்கு வந்து குத்தியாச்சு. செகண்ட் காதுக்கு வந்துட்டு இந்தாண்ட சைடு வந்தாச்சு. ஸோ அதே மாதிரி இந்தாண்டையும் காது குத்திட்டு இந்த சைடும் திருவாணியை அவளே வந்து போட்டு விட்றா. அதில் வாழைப்பழத்தை வந்துட்டு வெளியே எடுக்கிறாங்க வந்து அவர். சரி கொடுத்துட்டு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் வந்து உள்ளுக்கு அப்படியே நிற்கிது, அப்புறம் வெளியே இது பண்ணாமல் அப்படியே நிற்கிது வந்து. டக்குன்னு அப்புறம் வந்துட்டு சரி தண்ணி எடுத்துகிட்டு வாங்க தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அப்புறம் வந்துட்டு தண்ணி குடிக்க வச்சோம். அவ்வளோ டென்ஷன் வந்து. சரி அழுத அழுதுட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு விட முடியாமல் வாழைப்பழத்தை வர வச்சுட்டு அது வர அவளால் அதை வந்து முழுங்கவும் முடியல, வெளியில் துப்பவும் முடியாமல் அப்படியே நிற்கிது. எங்கள் அப்பா வேறு சத்தம் போடுறாரு, ஏன் வாழைப்பழத்தை வைக்கிற, ஏன் ஏன் வாழைப்பழத்தை வச்ச வச்சேன்னு சொல்லிட்டு அவர் வேறு எங்கள் அம்மாட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கிறாரு வந்து. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லி அப்புறம் பாப்பா வந்து சமாதானப்படுத்துகிறா, ரேவதி வந்து சமாதானப்படுத்துகிறா. அவ்வளோதாம்மா முடிஞ்சுதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்களும் எல்லாருமே சரி அவ்வளோதான் முடிஞ்சுது தேஜு, அவ்வளோதாம்மா நீ காது குத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இருந்தாலும் அதை வந்து கான்சன்ட்ரேஷனே அவள் வந்துட்டு பண்ணலை வந்துட்டு. அவள் நம்மளுக்கு காது குத்திட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீல்லே உட்காந்துருந்தா. சரி ஓகே ஒரு வழியாக அப்புறம் சமாதானப்படுத்தி தேஜுக்கு குத்தியாச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். Okay bye.